வணக்கம் நண்பர்களே, GTP YouTube channel. பாருங்கள், செடியெல்லாம் வந்து துண்டாமல்லி செடி வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. திலகா என்ன பண்ணுறீங்க?
துணி துவைச்ச காய போட்டுட்ருக்கேன்.
பாருங்கள், இந்த செடியெல்லாம் வந்து ஒரு நெட்டாக இது பண்ண நெட்டலாமா? இது வந்து இந்த
இந்த வெயில்லையா?
துண்டாமல்லி செடி வந்து கொஞ்சம் கருகிருச்சு நண்பர்களே. இது என்ன அவரை செடியா?
ஆ, தட்டைக்கொட்டை தட்டைக்கொட்டை.
இது அவரை செடியா? ஆ, தட்டைக்கொட்டை செடியா? ஆமாம்ல, தட்டைக்கொட்டை தான் வந்துட்டுருக்குது. இப்போ நாங்கள் துண்டாமணி ஒரு நெட்டாக இது பண்ணலாம்.
எப்போ? இப்போ நான் துணி தப்பிட்டு இருக்கிறேங்க.
இல்லை, நான் அதுக்கு தான் ஐடியா பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ஒர்க் கொஞ்சம் கம்மி, நேற்று கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, கடைக்கு வெளியே போயிட்டேன்.
எனக்கு இப்போ வேலை இருக்குது.
இப்போ இது வந்து ஒரு நெட்டாக வந்து நெட்டு இது பண்ணலாம்.
இன்னைக்கு எனக்கு வேலை இருக்குது. இப்போ அதை எடுக்கிறீங்களா?
ஆமாங்க, சின்ன செடி எடுத்து
சின்ன செடியை இன்னும் கொஞ்சம் வளர்க்கலாமே.
ஒரு நான் நெட்டு கோடு போடலாம். இந்த மாதிரி இந்த இதில் வச்சு இந்த இங்கே ஒரு கோடு இந்த நெட்டில். ஏன்னா அந்த செடி கொஞ்சம் கருகிருச்சு. சும்மா இந்த இதில் வந்து இந்த குத்து இதில் வந்து இது பண்ணால் போதும். பாருங்கள், அந்த
இந்த செடியெல்லாம் எடுக்கணுங்க. இது வேஸ்டான செடியெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் எடுத்தாதான் இந்த செடியை நெட்டு வைக்க முடியும்.
கொஞ்சம் எடுக்கணும் எடுத்துடலாம். பாருங்க, இது ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு, நல்லா தள தளன்னு வந்துருச்சு. இது வந்து இந்த டைட்டில் பேர் எங்கள் வீட்டு தோட்டம். பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கருகிருச்சுங்க. அந்த துண்டாமல்லியில் கொஞ்சம் கருகிருச்சு. துளசியெல்லாம் ஃபுல்லாக வந்துச்சு பார்த்தீங்களா, குட்டியூன்ட்டு இருந்தது. இது வேறு இப்போ ஆலமரமாட்டம் ஆயிட மாட்டேங்குது. ஃபுல்லாகவே. இப்போ நீங்கள் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போகல, கொஞ்சம் டயர்டாக இருந்தது, கடை பக்கம் போகல. அதுபோக கொஞ்சம் ஒரு நண்பர் ஒருத்தர் வருவார், கொஞ்சம் சில பல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை பார்க்கணும். வர வரேன்னு சொல்லிட்டு இன்னும் காணோம் அவர். சரி வரட்டும், இப்போ அதுக்குள்ளே நம்ம செடி வந்து ஏதோ பார்த்திங்களா துண்டாமணி அது கருகிருச்சு. இது வந்து குட்டி குட்டியாக வந்துருச்சு. அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்க, அதில் வந்து குட்டி குட்டியாக வந்து அந்த துண்டாமல்லியோட விதையை போட்டோம்ல, போட்டு குழி பறித்து போட்டு அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, இந்த லைனில் வந்து ஒரு இடைவெளி விட்டு அந்த இதை போட்டு நட்டு இது பண்ணலாம். சும்மா அதிகமாக பறிக்கக்கூடாது, சும்மா லெவலாக அந்த செடியிலேருந்து லெவலாக இந்தளவுக்கு பறித்தா போதும், இது வந்துடும். இந்தளவுக்கு பறித்தா போதும் நண்பர்களே, ஓரளவுக்கு செடி. அப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டு இந்த நேரம் அதிகமாக பறிக்கலாம்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா லெவலாக பறித்து காட்டுறது. ஒரு செடியில் வரும்போது உங்களுக்கு ஒரு அது தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது எங்கள் வீட்டு தோட்டம் டைட்டிலு. சும்மா இது வந்து லைட்டாகவே பறித்து ஒவ்வொரு ஜான் இடைவெளி விட்டோம்னா அப்போ செடி ஃபுல்லாக இந்தளவுக்கு வரும்போது உங்களுக்கு அப்படியே இதாக இருக்கும் அழகாக. பழைய வீடியோவில் பாருங்கள், அப்படி தான் நாங்கள் போட்டிருப்போம். எங்கள் GTP YouTube சேனலில் பழைய வீடியோவில் போய் பாருங்கள். துண்டாமல்லி செடி அப்படி தான் இது பண்ணியிருப்போம். அப்போது ஒரு ஜான் விட்டு இங்கே அப்போ வந்து அது வீட்டில் வரட்டு, அவங்களும் இது வந்து பார்த்து நட்டுட்டு இது குத்துது. கருத்தருவாள் எடுத்து வந்தால் எங்கே அங்கே இருக்கு பாருங்க, கதிர் அருவாள்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த செடிகள் வந்து அப்படியே பார்த்திங்களா அப்படின்னு அப்படி வந்துடும். சும்மா ஒவ்வொரு இழுப்பு தான், 2 நிமிஷத்தில் சுத்தம் பண்ணிடலாம். 5 நிமிஷம் 5 நிமிஷம் பார்த்தீங்களா. இது இதோட ஸ்பெஷாலிட்டி. செடி இருக்கு வச்சுங்க, சும்மா அப்படி எடுத்தால் முடிஞ்சு, சோழி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அந்த ஏரியாவே சுத்தமாயிடும் பார்த்தீங்களா. அதுதான் அது போக இன்னொன்று குத்து இதுன்னு ஒன்று இருக்குது, அது அப்படியே போட்டு அப்படியே வலித்து எடுத்துடலாம் பாருங்கள். அதையும் நான் எடுத்து வர பாருங்கள். இதெல்லாம் வந்து கருவி இருந்தால் தான் எதுவும் பண்ண முடியும். ஏங்க அப்போ அந்த இது எடுத்து கொடுங்க, அந்த பறிக்கிறத எடுத்து கொடுங்க. கருவிகள் இருந்தால் தான் தோட்ட விவசாயம் வந்து இப்போ நவீன அந்த 4 அது இருக்கு பாருங்க, அது எடுத்து கொடுங்க. ப்ளூ கலர் இருக்குல்ல, அது இப்போ நவீனமயமாயிடுச்சு. நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து நவீனங்கிறத விட சில பல கருவிகள் வச்சு நாங்கள் ரெடி பண்ணுறோம். வாங்க மறுபடியும் பார்க்கலாம். இது ஒரு கருவி தான், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். விவசாய கருவி தான் இது. கருத்தருவாள் வச்சு இது பண்ணலாம். இது வச்சு சும்மா அப்படியே ஒரு இழுப்பு, அப்படியே வச்சு ஒரு இழுப்பு, அப்படியே அந்த ஏரியாவில் இருக்கிற குப்பையெல்லாம் இது பண்ணி அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். அப்புறம் அப்படியே எடுத்து பார்த்திங்களா அப்படியே வீசிடலாம், அவ்வளோதான். இப்போ மறுபடியும் என்ன பண்ணலாம் பாருங்கள், இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்து போட்டிருக்கிறேன். மறுபடியும் இங்கே ஒரு குத்து போடலாம். பறிச்சாச்சா போதும். இந்தளவுக்கு துண்டாமல்லி செடிக்கு வந்து சும்மா லெவலாக இது பண்ணி ஃபஸ்ட்டு செடி நட்டு லைட்டாக தண்ணி விட்டுருவோம். அப்புறம் 2 நாள் கழித்து ஒரு நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டோம்னா ஒரு மழைகளை வந்துச்சுன்னா இங்கே இது போடலாம்.
நான் நெசவாளி தான். சரி, விவசாயத்துக்கு கொஞ்சம் பழகிட்டேன். இப்போ இந்த கருத்தருவல் எடுத்தோம்னா சும்மா இந்த மாதிரி களைகள் இருக்கலாம். களை வந்து எப்போவுமே பிடுங்கி எரிஞ்சிடணும். செடி இருக்கலாம், கையிலே இது பண்ண முடியாதுல்ல. அப்படியே வந்துச்சு பார்த்தீங்களா? அப்படியே ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து ஒரு நாள் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இது இருக்கு வச்சுங்க, செடியில் இருக்கு வச்சுங்க. சும்மா இங்கே உள்ளே போட்டு ஒரு இழுப்பு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. புல்லு கில்லுலாம் அப்புறம் வந்து வந்து அப்படியே ஒரு இழு இழுத்துடலாம். காட்டுறேன். விவசாயிகளுக்கு நல்லா தெரியும். இப்போ நவீன கருவிகள் இருக்குது, அதை வச்சு பண்ணுறாங்க. அப்புறம் இப்போ இது மூலிமா குப்பை சேர்ந்துருச்சா கொஞ்சம். இப்போ என்ன இந்த புல்லுலாம் இருக்குல்ல, இப்போ இது வச்சு அப்படியே அப்படி பார்த்தீங்களா, அப்படி தான் நம்ம சுத்தம் பண்ணுறதே. நிறைய வீடியோவில் உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருப்பேன். தண்ணி எடுத்துகிட்டு வரலாம். சரி நண்பர்களே, நல்ல ஒரு தருணத்தை சந்தித்து கொஞ்சம் சுத்தம் பண்ணவே. ஒரு கையில் வீடியோ எடுத்து ஒரு கையில் ஒர்க் பண்ண முடிய மாட்டேங்குது. நான் வந்து இந்த செடிகள் நட்டி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். இது GTP YouTube channel. இப்போ இந்த பக்கம்லாம் கொஞ்சம் அன்றைக்கி க்ளீன் பண்ணால் கொஞ்சம் புதராயிடுச்சு பாருங்கள். இங்கே ஒரு கீரை செடி மரமாயிடுச்சு, ஃபுல்லாகவே மரமாயிடுச்சு. இந்த இது வந்து ஒரு கையில் வீடியோ எடுத்து போட முடியும், சிரமமாக இருக்குது. சரி, இந்த செடியை வந்து இந்த துண்டாமல்லி வந்து ஒவ்வொன்றா எடுத்து இங்கே நட்டிட்டு செடி வந்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம் அடுத்தது, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரீங்களா? போசியில் கொஞ்சம் தண்ணி, போசியில் தண்ணி கொண்டு இதில் இந்த இதில் எல்லாம் பாருங்க, இந்த போடணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ஒவ்வொன்றா நட்டி விட்டுடலாம். சரி நண்பர்களே, GTP YouTube channel மீண்டும் சந்திப்போம்.
தண்ணி வேணுமா?
எங்கள் வீட்டு தோட்டம் டைட்டில்.
ஆ, தண்ணி வேணுமா?
நன்றி. ஆமாங்க, நன்றி, வணக்கம்.